ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் குட் மார்னிங். இதோட மூணாவது வருஷம் நடக்கக்கூடிய வின்டர் கேம்புக்கு இன்னைக்கு எத்தனாவது நாள்? 10ஆம் நாள். நேத்து ஒருத்தங்க சர்வீஸ் பார்க்கக்கூடிய ஒருத்தவங்களை கூட்டு வந்திருந்தோம். இன்னைக்கு அதே மாதிரி சர்வீஸ் பார்க்கக்கூடியவங்க. ஆனா அண்ணனை பத்தி ஒரு குட்டி இன்ட்ரோ கொடுத்துட்றேன். அடுத்து இந்த 1 வீக் கிளாஸ் அட்டன் பண்ணீங்கல்ல, அவங்க நான் நடத்துனதுல இருந்து எதுவும் டவுட்னா அண்ணன்ட்ட கேளுங்க. நீங்க இந்த இதை பயங்கரமா யூஸ் பண்ணிக்கிடணும். ஏன்னா அண்ணன் இருந்துட்டு யார் செட்டு? செல்வா செட்டு தான். 2003 டேட் ஆஃப் பர்த். 2003ல 2024ல நடந்த குரூப் 2 எக்ஸாம்ல 2, 2A ரெண்டுலயுமே ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணியிருக்காங்க. அடுத்து குரூப் 4ல அடுத்து குரூப் 4ல கிளியர் பண்ணியிருக்காங்க. ஃபாரஸ்ட் கிடைச்சி போகல. அடுத்து இந்த வட்டம் 2025ல குரூப் 4ல வேலை வாங்கிட்டாங்க, சர்வீஸ் பார்த்துட்டு இருக்காங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துட்டு. அடுத்து 2, 2Aல ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டாங்க, மெயின்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க. குரூப் 1 TNPSCல இருக்கக்கூடிய உச்சபட்ச இது வந்து குரூப் 1 தான். குரூப் 1ல ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி மெயின்ஸுக்கு கண்டிப்பா கிளியர் ஆயிரும். எனக்கு ஃபுல் கான்ஃபிடன்ஸ் இருக்கு. இன்டர்வியூ போக போறாங்க. இன்னும் ஒரு 3 மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா அண்ணன் டெபுட்டி கலெக்டர், ஒரு கலெக்டர் அண்ணன் நம்மளுக்காக சென்னை பக்கத்துல சென்னையில இருந்து வராங்க, நம்மளுக்கு தான் வந்திருக்காங்க. நான் ரொம்ப நாள் அந்த கேட்டுட்டே இருக்கேன், அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா. நானும் ஒன்னும் ஹாஸ்டல் மேட்டு. ஆனா வாணா வாணான்னு இருந்தா, ஆனா அண்ணன் வர முடியாத சுச்சுவேஷன் இருந்துச்சு. ஆனா நம்ம கேம்ப் ஆரம்பிச்சதுல இருந்து ஃபுல்லாமே நம்மளுக்கு பாசிட்டிவா தான் நடந்துட்டு இருக்கு. அண்ணன் கட்டாயம் நம்ம தூத்துக்குடிக்கு வர வேண்டிய சுச்சுவேஷன் இருந்துச்சு. அப்படி வர வேண்டியது நைட்டோட நைட்டா நம்மளுக்கு ஒரு அரை மணி நேரம் மட்டும் பேசிட்டு போற மாதிரி இருந்துச்சு. ஆனா நம்மளுக்கு அந்த யூனிவர்ஸ் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு பாருங்க. நம்ம கூட இன்னைக்கு ஃபுல்லா டிராவல் ஆகிறாரு. நல்லா கிளாப் பண்ணி அண்ணனை welcome பண்ணுங்க. அண்ணன் வந்ததுக்காக ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பு.
என் பேர் எல்லாருக்கும் தெரியுமா? உங்க எல்லாருக்கும் வந்ததுல இருந்து அண்ணன் அண்ணன் சொல்லியிருப்பாரு.
ஐயா அதை மறந்துட்டேன்.
என் பேர் வந்து லோகேஷ். என்னோட சொந்த ஊர் விழுப்புரம் மாவட்டம். சென்னைக்கு கொஞ்சம் கீழே, மேப்ல பார்த்தாதான் தெரியும், விழுப்புரம் மாவட்டம். நான் TNPSC எப்போ படிக்க ஆரம்பிச்சேன்னா 2024 நான் காலேஜ் படிக்கும்போது ஆரம்பிச்சேன். நான் படிச்சு முடிச்சது அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங், நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல படித்தேன். நீங்க ஃபர்ஸ்ட் யாருக்கு நன்றி சொல்லணும்னா உங்களோட அண்ணங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாங்க பாருங்க.
இங்க எல்லாரையுமே இந்த மாதிரி ஒருங்கிணைச்சு ஒரு சூழ்நிலையா அப்படியே கொண்டு போறாங்க பாருங்க. இப்பதான் உங்களுக்கு அந்த மைண்ட் செட், இந்த வயசுலதான் உங்களுக்கு மைண்ட் செட் உருவாகும். நம்ம என்ன ஆகலாம், எப்படி போகலாம்னு சொல்லிட்டு. அதுக்கு இந்த சூழ்நிலையை உருவாக்கணும் அவங்களுக்கு நன்றி சொல்லணும். நீங்க எல்லாரும் நன்றி சொன்னா கை தட்டுறது இல்ல. நீங்க பெருசாயிட்டு நீங்க ஒவ்வொருத்தவங்களும் உங்களுக்கு பிடிச்ச துறை இருக்கும். ஒருத்தவங்க கபடி விளையாடலாம், ஒருத்தவங்க யூபிஎஸ்சி எழுதலாம், TNPSC எழுதலாம். அந்த ஃபீல்டுல போயிட்டு நீங்க போஸ்டிங் வாங்கிட்டோ இல்ல கபடினா இந்தியாவுக்கு விளையாடுறதோ அதுதான் நீங்க இவங்களுக்கு நன்றி செலுத்துறது. அடுத்த ஜென்ரேஷன் நீங்க விட்டுறக்கூடாது. இவங்க எப்படி உங்களை கூப்பிட்டு போறாங்களோ அடுத்து வரவங்களை நீங்க கையை பிடிச்சி கூப்பிட்டு போகணும். இதுதான் பாதை, இப்படிதான் நான் வந்தேன், இதே பாதையில நீங்களும் வாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள நீங்க எல்லாரையுமே கூப்பிட்டு போகணும். இப்ப இங்க வந்த உடனே சிவான்ற தம்பி, இவர் மட்டும்தான் எனக்கு வந்த உடனே யாருன்னு கேட்டாரு. நீங்க யாருமே அவ்வளவா கேட்கல. அந்த தம்பி மட்டும் வந்து உங்க பேர் என்ன, நீங்க என்ன பண்றீங்க, ஏன் வந்தீங்கன்னு இங்க வந்து கேட்டாரு. அது மாதிரி நீங்க முதல்ல கேட்கணும், நிறைய பேசணும். யாரோ புதுசா இருந்தா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க கேட்கறீங்க பாருங்க, அப்பதான் உங்களுக்கு ஒண்ணு புதுசா தெரிய வரும். அந்த தம்பிக்கு எல்லாரும் கை தட்டுங்க. கை தட்டுறது அவங்களை பாராட்டுன்றதை தாண்டி நம்ம வந்து இந்த உள்ளங்கையில தட்டுறோம் பாருங்க. அப்படி தட்டும் போது உள்ள பிளட் சர்க்குலேஷன் நல்லா ஆகும். உங்களுக்கு நல்லா மைண்ட் திடீர்னு நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த சப்கான்சியஸ் மைண்டு தூண்டும் கை தட்டும் போது. அதனால எங்க இருந்தாலும் கரெக்டா கை தட்டுங்க. அடுத்தவங்களை பாராட்டுறதா இல்லையோ, நம்மளோட சொந்த சொந்த நம்ம யூசேஜுக்காச்சும் கை தட்டிடுங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், டிஎன்பிஎஸ்சின்னு இல்லை, நம்ம எல்லாருமே யூபிஎஸ்சி படிக்கணும். கலெக்டர் ஒரு இருக்கிறதுலே சென்ட்ரல் கவர்மெண்ட்ல டாப் போஸ்டிங், படிச்சு போகக்கூடிய போஸ்டிங். எந்த காசு கொடுத்துமோ எந்த ரெக்கமெண்டேஷன் இல்லாம டைரக்டா நம்ம மெரிட்ல டைரக்டா அப்பாயின்மெண்ட் வாங்கலாம். யூபிஎஸ்சி எய்ம் பண்ணணும் படிக்க விருப்பம்ன்றவங்க. மற்றவங்க ஸ்போர்ட்ஸ்ல இருக்கவங்க அவங்களோட கபடி எய்ம்னா அப்படின்னா இந்தியாவுக்கு ஆடணும், அந்த எய்ம் வச்சு ஆடுங்க. எப்பவுமே நேத்து கூட சார் ஒருத்தர் சுகேஷ் சாமுவேல் சார் எல்லாரும் தெரிஞ்சிருக்குமா, சுரேஷ் அகாடமி ஃபவுண்டர். அவர் நேற்று பேசும்போது என்ன சொன்னார்னா, இப்போ எவரெஸ்ட் ஏறுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கையில ஆக்ஸ் மாதிரி ஒன்று வச்சிருப்பாங்க, அந்த கோடல் எல்லாருமே இப்படி குத்தி குத்தி ஏறுவாங்க. ஆனா ஒரு சிலர் நல்லா ஓங்கி போடுவாங்க. அந்த ஓங்கி போடுறவங்க தான் ஃபர்ஸ்ட் மேல போவாங்க. அப்ப என்ன பண்ணணும்னா கீழே இருக்கவங்களும் போயிடுவாங்க, ஆனா கொஞ்சம் லேட்டா போவாங்க. நம்ம நோக்கம் நேரம் மேல வைக்கணும். இருக்கிற அந்த இடத்துல டாப் பொசிஷன் என்ன, அந்த பொசிஷனுக்கு போனா நம்ம உடனே மேல போயிடலாம். அதுக்கான வழிகாட்டுதல் யாருன்னா முத முத யாராச்சும் எவரெஸ்ட் ஏறி இருப்பாங்க. அவங்க எந்த வழியில போனாங்க, என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணாங்க, அந்த மெத்தட்லயே நம்ம போனா சீக்கிரமா போயிடலாம். அவங்க ஒரு வாட்டி ஏறி விழுந்திருப்பாங்க, அடுத்த வாட்டி என்ன பண்ணுவாங்க, அந்த வழியில போக மாட்டாங்க, இன்னொரு வழி போவாங்க. அந்த வழியில விழுந்தாங்கன்னா இன்னொரு வழி போயிருப்பாங்க. இப்ப அவங்க கிட்ட நம்ம கேட்கும் போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த வழியில நான் போனேன்னு சொல்றத விட இந்த வழியில நீ போக கூடாது, இங்க போனா நீ விழுந்துருவ, இந்த வழியில நீ போக கூடாது. அப்போ உங்களுக்கு அவங்க மூணாவது அட்டம்ப்ட்ல தான் ஜெயிச்சிருப்பாங்க. உங்களுக்கு மொதல் அட்டம்ப்ட்லேயே எந்த வழியில போனா நம்ம ஃபெயில் ஆயிடுவோம், எந்த வழியில போனா சக்சஸ் கிடைக்கும். இதை ஏன் சொல்றேன்னா, உங்க ஃபீல்டுல இருக்க சீனியர் கூட ரொம்ப க்ளோஸா இருக்கணும். நீங்க ரொம்ப அப்படியே கம்பேக்டா கனெக்ட்லேயே இருக்கணும். ஒரு கம்மு போட்ட மாதிரி ஒட்டிக்கணும் அவங்க கூடவே. எப்படி படிக்கலாம்னா, எப்படி கபடி ஆடலாம்னா, எப்படி வேற ஏதாச்சும் உங்க எந்த துறை தேர்ந்தெடுக்கிறோ அந்த துறையில யாரு டாப்போ உங்களுக்கு தெரியும். இந்த துறைனா இவங்க நல்லா இருப்பாங்க, அந்த துறையில நீங்க அவங்கள நல்லா கூடவே வச்சுக்கணும். அந்த மாதிரி கூடவே வச்சுன்னா உங்களுக்கு ஈஸியா முன்னாடி ஓடிடலாம். நானும் அந்த மாதிரி தான். நான் கரெக்டா காலேஜ் முடிச்சு ஒரு 1.5 வருஷம் தான். இந்த 1.5 வருஷத்துல இத்தனை எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்கேன்னா எனக்கு இருந்த சீனியர் அவங்க கரெக்டா சொல்லி கொடுத்தாங்க, நீ இந்த வழியில போ, இந்த வழியில போனா உனக்கு ஈஸியா சக்சஸ் ஆகலாம், எப்படி படிக்கணும், அந்த மாதிரி அவங்க சொல்லி கொடுத்தாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ். ஸ்போர்ட்ஸ் வந்து உங்களுக்கு எல்லாருமே சொல்லுவாங்க டிசிப்ளின் கொடுக்கும்ட்டு. அதுதான் நம்மளோட கேரக்டர் ஷேப் பண்ணும். கரெக்டா நம்ம விளையாட்டுனா கூட ஏமாத்திலாம் ஜெயிக்கணும்னு நினைக்க மாட்டோம், போயிட்டு விளையாடி ஜெயிக்கணும், நேர்மையான முறையில ஜெயிக்கணும்ட்டு. அதே மாதிரி தான் படிக்கிற ஃபீல்டும் நேரா போகணும், படிச்சுதான் அந்த அப்பாயின்மெண்ட் வாங்கணும். இந்த அப்பாயின்மெண்ட் நம்ம அவ்வளோ சீக்கிரம் கைவிட்டுறாது. ஒரு அப்பாயின்மெண்ட் தான். இப்போ நான் வந்து போஸ்டிங் எடுத்த டிசம்பர் 10ஆம் தேதி உலக மனித உரிமைகள் தினம் அன்னைக்கு தான் எடுத்தேன். அன்னைக்கு அந்த ஒரு நாள் தான் வாழ்க்கையே திருப்பி போடுது. அன்னைக்கு நான் போஸ்ட் எடுக்கணும்னா இன்னைக்கு நான் இங்க நின்று இருக்க மாட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 30 நாளுக்கு முன்னாடி, ஒரு 25 நாள் அந்த ரேஞ்சு தான் இருக்கும். நம்ம எவ்வளோ படிச்சாலுமே ஜெயிக்காத வரைக்கும் நம்ம வெளியே தெரிய மாட்டோம். It's just group 4 posting தான். ஆனா குரூப் 1 குரூப் 2 எழுதிட்டு இருக்கும், படிச்சுட்டும் இருக்கேன், மேல மேல வந்துடும் கண்டிப்பா. ஆனா அந்த ஒரு அப்பாயின்மெண்ட் தான் உங்களோட வாழ்க்கையே சேஞ்ச் பண்ணும். உங்களுக்கு மரியாதை கொடுக்கறதா இருக்கட்டும், வீட்டுல யாராச்சும் கூட்டு பேசுறதா இருக்கட்டும். இது வரைக்கும் நான் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் படிக்கிறேன்னா யாருமே கேட்டதில்லை எங்க ஊர்ல எல்லாம், என்ன படிக்கிறீங்க என்ன படிக்கிறீங்க என்ன பண்ற அதெல்லாம் ஏன் படிக்கிறேன்ற மாதிரி கேட்பாங்க. ஆனா அந்த அப்பாயின்மெண்ட் வாங்கின கிட்டத்தட்ட இந்த ஒரு 20 நாள் கேட்ப நிறைய பேர் அவங்க பசங்களோட வருவாங்க. பசங்களா இன்னும் நல்லா டபுள் டிகிரி படிச்சிருப்பாங்க, பிஜி, என்னோட வயசுல பெரியவங்களா இருப்பாங்க, 25 வயசுக்கு மேல 30 வயசுக்கு மேல. அவங்க வீட்டுக்கு வந்து எப்படி படிக்கணும் சொல்லிக் கொடுங்க, இது எப்படி போகலாம். இது காரணம் என்னன்னா உங்க துறையில நீங்க ஏதாச்சும் ஒண்ணுல சாதிச்சிடணும். அந்த சாதிப்புன்னா குறுகிய காலத்துல இருக்கணும். மினிமம் குவாலிஃபிகேஷன் 10th, அந்த 10th qualification 18 வயசு குரூப் 4 எழுதுறேன். யூபிஎஸ்சி 21 வயசு அடிச்சா அந்த 21 வயசுல அடிச்சிடணும். அந்த மாதிரி அடிச்சவங்க தமிழ்நாடு கேடர்ல பிரதாப்னு இப்ப திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், அவர் 21 வயசுல யூபிஎஸ்சி கிளியர் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணி கலெக்டர் ஆயிட்டாரு. இப்போ நீங்க எந்த மாவட்டத்துல இருக்கீங்க? நீங்க உங்க தூத்துக்குடி மாவட்ட கலெக்டர் யாருக்கு தெரியுமா? சூப்பர். அந்த இளம் பகவத் வந்து 2007 குரூப் 4 போஸ்டிங் வாங்கினவர். TNPSCல குரூப் 4. அவர் 12th படிக்கும்போது அவங்க அப்பா தவறிட்டு இருப்பாரு. ஆனா அதையும் அதெல்லாம் பொருட்படுத்தாம 2007 குரூப் 4ல ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட், இப்ப நான் என்ன போஸ்ட் எடுத்தனோ அதே போஸ்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல எடுத்திருப்பாரு. 2008ல குரூப் 2 கிளியர் பண்ணியிருப்பாரு. 2011ல குரூப் 1 ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்ல டாப் போஸ்டிங் கிளியர் பண்ணியிருக்காரு. 2016 பேட்ச்ல யூபிஎஸ்சில ஆல் இந்தியாவில 117வது ரேங்க், தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் ரேங்க் அவர் தான் அந்த இயர்ல முடிச்சு கலெக்டரா இன்னைக்கு உங்க டிஸ்ட்ரிக்ட்ல தான் இருக்காரு. அவரோட சொந்த ஊர் தஞ்சாவூர் மாவட்டம். அவர் எப்படி பாருங்க, ஒரு ஆர்டர் வாங்கிட்டோம்னு நிறுத்தல, அந்த ஃபீல்டுல உச்சம் எவ்வளோ அந்த டாப்ல போயிட்டு நின்றுட்டு இருக்காரு. 2017 தமிழ்ல எழுதி போனாரு.
இப்போ தமிழ் எழுதி போனால் ரொம்ப ரேர். யூபிஎஸ்சிலாம் நோட்ஸ் கிடைக்காது தமிழ்ல படிக்கிறதுக்கு. நிறைய ஹிந்தி நோட்ஸ் கிடைக்கும், இங்கிலீஷ்ல கிடைக்கும். நிறைய அகாடமி ஹிந்தி இங்கிலீஷ் தான் போவாங்க. ஆனா அவரு ஒரு 5-6 பேரோ தான் நம்ம தமிழ்நாட்டுல தமிழ் ஏடி கிளியர் பண்ணுவாங்க. அந்த தமிழ் ஏடி கிளியர் பண்ணவங்கள அவரும் ஒரு ஆளு. ரொம்ப நல்லா கடின உழைப்பு, அதுதான் காரணம். உங்களுக்கு வேற ஏதாச்சும் படிக்கிறதுல டவுட் இருந்தா எதுவா இருந்தாலும் கேளுங்க, உங்களுக்கு நான் சொல்றேன். தயங்காதீங்க, நீங்க பேசணும். அதனாலதான் ஃபர்ஸ்ட் வந்தோடனே அந்த தம்பியை சொன்னேன், முதல்ல கேளுங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரு வழிகாட்டியா வந்தவர் யாருன்னா என்னோட ஃப்ரெண்டு கிடையாது. இதுக்கு முன்னாடி நான் அவரை பார்த்தது கூட இல்லை. ஒரு நாள் அவர் படிக்கிறாருன்னு எனக்கு யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க. அவர்கிட்ட முத முத போய் கேட்கறேன், சார் இது எப்படி சொல்லித்தாங்கன்னு சொல்லிட்டு. அன்னைக்கு நான் முத முத கேட்டேன். இன்னைக்கு நான் அப்பாயின்மெண்ட், நீங்க கவுன்சிலிங் அப்பாயின்மெண்ட் எப்படி எடுப்பீங்கன்னா, ஒரு ரூம் இருக்கும், ஒரு டிஸ்பிளே போயிட்டு இருக்கும். அந்த டிஸ்பிளேல தான் போஸ்டிங் இருக்கும், இத்தனை போஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும் ஒவ்வொரு கவர்மெண்ட்லயும். நான் அப்ப அந்த சார் தான் அன்னைக்கு வரைக்கும் எனக்கு படிக்க சொல்லி கொடுத்த நாள்ல இருந்து நான் அப்பாயின்மெண்ட் எடுக்கிற வரைக்கும் எனக்கு சொல்லிட்டே இருப்பார், தம்பி இந்த டிபார்ட்மெண்ட் எடுங்க. அந்த மாதிரி நான் ஒரு தயங்காம முதல்ல போய் அவர்கிட்ட கேட்டேன். அந்த மாதிரி நீங்களும் கேளுங்க. முதல்ல கேட்டாதான் உங்களுக்கு உதவி எல்லா வகையில இருந்தும் வரும். ஒரே ஒரு அடி எடுத்து வச்சுட்டா போதும். படிக்க போறீங்களா, படிக்கிறதுல ஒரே ஒரு முதல் அடி எடுத்து வைங்க, எல்லா வகையிலும் உதவி வந்து சேரும். அது பண பிரச்சனையா இருக்கட்டும், படிக்கிறது சொல்லி தரத்தா இருக்கட்டும், ஒரு புக்கா இருக்கட்டும், முதல் அடி எடுத்து வச்சிட்டீங்கன்னா போதும், கண்டிப்பா வந்துடலாம். நீங்க ஏதாச்சும் கேட்கணும்னா கேளுங்க, எல்லாரும்
சும்மா உட்காந்து கேளுங்க, லவுடர் சவுண்டா கேளுங்க.
கேளுங்க, தயங்காதீங்க, கேளுங்க, உட்காந்தே கேளுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கோகுல் கோகுல்.
இத்தனை நாள் அண்ணன் நடத்தல கிளாஸ்ல அவங்க திரும்ப திரும்ப சொன்ன ஒரு விஷயம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர். அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எக்ஸாம்க்கு அவ்வளோ இம்பார்ட்டண்டா?
நல்ல கேள்வி இது, கை தட்டுங்க உங்களுக்கு. நான் 2024 ஜனவரியில படிக்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்க. நான் அகாடமி போல, எங்கேயுமே போல, வீட்டுல உட்காந்து தான் படிச்சேன். காலேஜ் போனா காலேஜ்ல உட்காந்து லைப்ரரியில தான் படிச்சேன். அப்ப வரைக்குமே நான் எப்படி படிக்கணும் எது ஒன்றும் தெரியாது. ஆனா அந்த வருஷம் நான் குரூப் 4 கிளியர் பண்ணேன். குரூப் 2க்கு எனக்கு வந்து ஜூலை மாசம் நான் கிளாஸ் ஜாயின் பண்ணேன். செப்டம்பர் இந்த 3 மாசம் தான். இந்த 3 மாசத்துக்குள்ள நான் படிக்கணும். ஆனா குரூப் 2க்கு இன்னும் கொஞ்சம் எஃபர்ட், குரூப் 4ஓட கொஞ்சம் எஃபர்ட் தான் அதிகமா போடணும். நான் இப்போ வந்து அகாடமி ஜாயின் பண்றேன். ஆனா அகாடமி டெய்லி கிளாஸ் வைப்பாங்க. அந்த 3 மாசத்துல நம்ம படிச்சதை ரிவிஷன் பண்றது படிக்கிறது தான் கரெக்டாக கிளாஸ் போக முடியாது. அப்போ நான் போயிட்டு கேட்ட ஒரு அண்ணன் என்ன சொன்னார்னா, ப்ரீவியஸ் இயர் கொஷினை மட்டும் நீ பார்த்துட்டு போ, கடைசி ஒரு 3 நாள் என்ன பண்ணணும்னா இது வரைக்கும் நீ டெஸ்ட் எழுதின கொஷின் ப்ரீவியஸ் இயர் கொஷின் இதை மட்டும் பார்த்து போன்னு சொன்னாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டா தான் அந்த அட்டம்ப்ட்ல நான் கிளியர் பண்ணேன். ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் பார்த்துட்டு போனேன். நான் எழுதின கொஷின் பேப்பர் இது மட்டும் தான். வேற எல்லாருமே என் ஃப்ரெண்டு நிறைய படிச்சாங்க, நிறைய யூனிட், அவங்களுக்கு ஆனால் கிளியர் ஆகல. ஜஸ்ட் பார்டர் தான், ஒரு 2 மார்க் 3 மார்க் டிஃபரன்ஸ் இருக்கும். ஆனால் எனக்கு அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணி கொடுத்தது. அதனால ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரொம்ப முக்கியம். நீங்க தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கணும். மேக்ஸ்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பாக்குறீங்கன்னா உங்க மைண்ட்ல அந்த சம் பார்த்தோன்னே ஆன்சர் மனப்படமா இருக்கணும். இந்த நம்பர்ஸ்லாம் இருக்கா, அதுக்கு இதான் ஆன்சர் அப்படின்ட்டு அவ்வளோ நல்லா பார்த்துட்டே இருக்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கணும். வேற ஏதாச்சும் இருந்தா கேளுங்க.
சொல்றது சொல்லு. இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுங்க. இப்போ 25 இயர் முடிஞ்சு 25 முடிச்சுட்டு 26 தொடங்குது. 25ல இருக்க எல்லா கொஸ்டின் பேப்பர் எடுத்து அந்த கொஸ்டின் பேப்பரை நீங்க செப்பரேட் பண்ணணும். Group 1, group 2, group 4 இது ஒரு தனி பேட்டர்ன்ல நடக்கும். மற்ற எக்ஸாம் நிறைய டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் நடக்கும். இப்போ ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட், அவங்களுக்குலாம் டிபார்ட்மெண்டல் எக்ஸாம்னு நடக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட மெயின் பேப்பர் ஒன்று எழுதுவாங்க. அது நம்மளுக்கு தேவையில்ல, அது அவங்களோட சப்ஜெக்ட். ஆனா அவங்க ஜென்ரல் நாலேஜ் படிக்கணும். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா 100 கொஸ்டின் ஜென்ரல் நாலேஜ் படிப்பாங்க. நம்ம குரூப் 4 படிக்கிற ஜென்ரல் நாலேஜ் 100 கொஸ்டின் தமிழ் படிப்பாங்க. நம்ம அதுல 100 கொஸ்டின் அவங்க ஜென்ரல் நாலேஜ் படிக்கிறாங்க பாருங்க, அதை தனியா எடுத்துக்கணும். இப்போ ரெண்டு வகையா பிரிச்சுக்கணும். குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 கேட்ட கொஸ்டின் அந்த டிபார்ட்மெண்ட் எக்ஸாமுக்கு நம்ம வெயிட்டேஜ் கொடுக்கறது இதுக்கு. இப்போ இந்த வருஷம் ஒரு கொஸ்டின் இருக்குன்னா அடுத்த வாட்டி இதே ப்ரீவியஸ் கொஸ்டின் அடுத்த வாட்டி ரிஃப்ளெக்ட் ஆகுதோ இல்லையோ, ஆனா அந்த கொஸ்டினை சுத்தி மட்டும்தான் கொஸ்டின் இருக்கும். 4 ஆப்ஷன் இருக்கா, 4 ஆப்ஷன் இந்த வாட்டி ஒரு ஆப்ஷன் ஆன்சரா இருக்கும். அடுத்த வாட்டி வேற கொஸ்டின் கேட்பாங்க, அந்த வேற கொஸ்டினுக்கு இதுல இருக்க ஒரு பி ஆப்ஷன் ஆன்சரா இருக்கலாம். அந்த மாதிரி நீங்க அப்ப 4 ஆப்ஷனும் பார்க்கணும். அந்த ஆப்ஷன் அங்க கொடுத்துருக்குன்னா ஏதாச்சும் ஒரு காரணத்துக்காக ஒரு டேட் கேட்கலாம். நான் இப்ப சொன்னது டிசம்பர் 10 மனித உரிமைகள் தினம். அடுத்த ஆப்ஷன்ல டிசம்பர் 2 கொடுத்துருக்கலாம், டிசம்பர் 3 கொடுத்துருப்பாங்க, டிசம்பர் 4 2ஆம் தேதி ஒரு தினமா இருக்கும் பொல்யூஷன் கண்ட்ரோல் டே, 3ஆம் தேதி ஒரு தினமா இருக்கும் ஊனமுற்றோர் தினம். அந்த மாதிரி. அப்ப நீ என்ன பண்ணணும்னா அங்க அதை எழுதி வைக்கணும் அந்த கொஸ்டின் பேப்பர் பக்கத்துல, இது 2ஆம் தேதி இந்த தினம், 3ஆம் தேதி இந்த தினம். அந்த மாதிரி எந்த question paper previous year question இல்லை, நீங்க டெஸ்ட் பேட்ச் போடும்போது கூடமே 4 ஆப்ஷனுமே பக்கத்துல எழுதி வைக்கணும். அந்த ரிலேட்டட் கண்டென்ட் எழுதி வச்சுட்டு எக்ஸாமுக்கு லாஸ்ட் ஒரு 3 நாள் இல்ல 4 நாள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நீங்க இது எழுதி வச்சிருக்கீங்க பாருங்க, இது நீங்க டெஸ்ட் பேட்ச் எழுதின கொஸ்டின், இதை மட்டும் தான் நீங்க பார்த்துட்டு போகணும். சிலபஸ் கவர் பண்ணல, நான் ரிவிஷன் பண்ணல, 2 யூனிட் விட்டுட்டேன், அதெல்லாம் தேவையில்லை. நான் குரூப் 1 ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணதுக்கு சாலிடா நான் சயின்ஸ் படிக்கல, ஹிஸ்டரி படிக்கல, படிக்கலன்றத விட எனக்கு நேரம் இல்லை. கரெக்டா எனக்கு மே 20ஆம் தேதி நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஜூன் 9, 12 குரூப் 1, இந்த ஒரு மாச கேப் தான். இப்போ நான் உடம்பு சரியில்லாத படுத்துட்டேன், ஒரு மாசம் சுத்தமாக நான் டச்ல இல்லை. அந்த வந்து இதுக்குள்ளே அதான் சீனியர் ஃபர்ஸ்ட் நான் கேட்டேன், ஆனா ஒரு மாசம் தான் நேரம் இருக்கு, நான் என்ன படிக்கலாம்னு சொல்லுங்க. அவங்க எனக்கு இந்த யூனிட் இந்த யூனிட் அந்த மாதிரி அவங்க சொன்னதை மட்டும் கண்டிப்பா நான் கேட்டுருவேன். நீங்க அந்த மாதிரி சீனியரை தேர்ந்தெடுக்கிறவங்க நீங்க நம்பணும், முழுசா அவங்கள நம்பணும், இவங்க சொன்னா கரெக்டா இருக்கும். அந்த மாதிரி அவங்க சொன்னதை மட்டும் தான் நான் கேட்டுட்டு previous year question, question paper, சில யூனிட்ஸ், செலக்டட் யூனிட்ஸ் எதுக்கு மார்க் வெயிட்டேஜ் அதிகமா இருக்கு அந்த யூனிட்டை மட்டும் தான் படிச்சுட்டு போயிட்டே இருந்தேன். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இப்படிதான் 4 ஆங்கிளையுமே அனலைஸ் பண்ணணும். அடுத்த வாட்டி நேரா கேட்கறாங்களோ இல்லையோ அதோட ரிலேட்டட் மட்டும்தான் இருக்கும். வேற ஏதாச்சும் கேட்கறதுனா கேளுங்க, சொல்லுங்க. சொல்லுங்க.
இப்போ 2 மாசம் 3 மாசம் டைம் இருக்குன்னா அதுக்கு எப்படி டைம் டேபிள் போட்டு படிப்பீங்களா இல்ல?
கண்டிப்பா நான் படிக்கிறது எப்படி படிப்பேன்னா, ஒரு வாரம் எடுத்துக்கோங்க. சண்டே நைட்டு நான் உட்காருவேன். அன்னைக்கு சண்டே விட்டுருங்க, சண்டே நைட் நான் உட்காந்து அந்த வாரம் சாட்டர்டே வரைக்கும் ஷெடியூல் போடுவேன். ஒரு நோட், ஷெடியூல் நோட்னு தனியாக வச்சிருப்பேன். சண்டே அப்படியே மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே 6 நாள் போட்டு இன்னைக்கு நான் என்னென்ன படிக்க போறேன் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் தெரியணும். நம்மளோட கெப்பாசிட்டி, ஒரு நாள்ல என்னால் இவ்வளோ கண்டென்ட் முடிக்க முடியும். அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் மண்டேல என்ன படிக்க போறேன், ஒரு வாரத்துக்கான ஷெடியூலை போட்டு நான் படிக்கிற இடத்துல இப்படி செவத்துல ஒட்டிடுவேன். அப்புறம் என்ன பண்ணா டே ஷெடியூல், திங்கக்கிழமை நான் என்ன பண்ண போறேன் அதுக்கு தனியாக ஒரு இடத்துல எழுதி வைப்பேன். காலையில 4 மணிக்கு எழுந்திருக்கிறோமா, 6 மணிக்குள்ள ஒரு கண்டென்ட், ஒரு ஹாஃப் அன் ஹவரோ ஒரு 15 நிமிஷமோ பிரேக், அதுக்கப்புறம் ஒரு கண்டென்ட். இந்த மாதிரி ஷெடியூல் அப்படியே பிரிச்சு பிரிச்சு போட்டு, ஆனா சப்ஜெக்டை கலக்கணும், ஒரே சப்ஜெக்ட் படிக்கக்கூடாது. நீங்க படிக்கிறேன்னா ப்ரிலிம்ஸ் படிக்கிறீங்கன்னா மேக்ஸ் கண்டிப்பா இருக்கணும். குரூப் 2 குரூப் 4 படிக்கிறவங்க தமிழ் கண்டிப்பா இருக்கணும், டெய்லி படிக்கணும். ஏன்னா இது ரெண்டு மட்டுமே 125 மார்க், மீதி 75 மார்க் தான் நீங்க ஜென்ரல் ஸ்டடிஸ். அப்ப இதுக்கு தான் நீங்க டெய்லியுமே உங்க ஷெடியூல்ல மேக்ஸ் இருக்கணும், தமிழ் இருக்கணும். மீதி ஏதாச்சும் ஒரு யூனிட் ஜென்ரல் ஸ்டடீஸ்ல அதுக்கேற்ற மாதிரி நீங்க டெய்லி ஷெடியூல் போட்டு படிக்கணும். அந்த ஷெடியூல் என்ன பண்ணா கரெக்டா கம்பேக்டா லாஸ்ட்டா நீங்க தூங்கும் போது அந்த ஷெடியூலை பார்த்துட்டு தான் தூங்கணும். காலையில எந்திரிச்ச உடனே உங்களோட கண்ணு முடிச்சுட்டு முத முத நீங்க படிக்க போறது அந்த ஷெடியூல் தான் பார்க்கணும். இன்னைக்கு என்னென்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு அப்படியே படிச்சுட்டே வரணும். மதியம் ஆகும் ஈவினிங் ஆகும், உங்க ஷெடியூல் ஏதாச்சும் கொஞ்சம் மிஸ் ஆயிருக்கலாம், ஒரு வேலையா போயிட்டு இருக்கலாம், இல்ல ஒரு கண்டென்ட் ரொம்ப டைம் எடுத்துக்கலாம். அந்த நேரத்துல என்ன பண்ணணும், ஷெடியூலை திரும்ப அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்போ இந்த கண்டென்ட் நீங்க வேண்டாம், இல்ல இந்த டைமுக்கு மாத்திக்கலாம், அந்த மாதிரி சொல்லிட்டு ஷெடியூல் அட்ஜஸ்ட் பண்ணணும். நீங்க அட்ஜஸ்ட் பண்ணாத விட்டீங்கன்னா ஒரு 2 நாள் படிப்பீங்க. புதன்கிழமை வரும்போது என்ன ஆகும்னா, ஐயோ அன்னைக்கு போட்ட ஷெடியூல் 2 விட்டுட்டோம் கண்டென்ட், 3 கண்டென்ட் விட்டுட்டு அந்த வாரம் வியாழன் வெள்ளி வரும்போது உங்களுக்கு அப்படியே நீங்க எக்ஸாஸ்ட் ஆயிடுவீங்க, படிக்க முடியாது, ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி தோணிடும். அந்த ஷெடியூல் அட்ஜஸ்ட் பண்ணணும். ஒரு ஹாஃப் டே ஆகும்போது நீங்க கரெக்டா படிச்சீங்கன்னா படிக்கலாம் டிக் பண்ணிட்டே வரணும். அதே மாதிரி அன்னைய ஷெடியூல் பக்காவா முடிச்சிட்டிங்கன்னா அன்னைக்கு மண்டேல அங்கே எழுதி ஒட்டினீங்க பாருங்க, மண்டே கிளிக், அவ்வளவுதான். இந்த ஒரு வாரம் இப்படிதான் வரணும். சண்டே என்ன பண்ணணும்னா கண்டிப்பா ரிவிஷன். நீங்க இது வரைக்கும் படிச்ச ரிவிஷனு, அந்த கண்டென்ட்ல கொஸ்டின் பேப்பர், இப்போ பாலிட்டி படிச்சீங்களா, அந்த பாலிட்டில இதுக்கு முன்னாடி நீங்க படிச்ச கண்டென்ட்லாம் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்கு அதை அப்படியே பார்த்துட்டே வந்துடணும். அந்த ஒரு நாள் ரிவிஷன், அவ்வளவுதான். வேற ஏதாச்சும் சொல்லுங்க.
மேக்ஸ்ல வெயிட்டேஜ்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.